Hi friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அவரைக்காயை வச்சு ஒரு கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. காரக்குழம்பு மாதிரி. இப்போ நான் அதுக்கு குக்கர் வச்சு குக்கரில் 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இது பேச்சுலர்ஸ்லாம் ஈஸியாக செய்யலாம். பாருங்கள், இன்றைக்கி செய்ய போகிறேன். இப்போ நான் ஆயில் ஊற்றிக்கிறேங்க. ஆயில் நல்லா காயிட்டும். பாருங்கள், ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் கடுகு போட்டுக்கிறேங்க. கடுகு, சீரகம் 1/4 ஸ்பூன், சோம்பு 1/4 ஸ்பூனுங்க. இதெல்லாம் வெடிச்சதுக்கப்புறங்க நான் ஒரு பெரிய வெங்காயம் ஒரு 2 சைஸ் மீடியம் சைஸில் 2 எடுத்துருக்கேன், போட்டுருக்கேன். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கிறதுங்க. அது வதங்கிறதுக்குள்ளே நான் தேங்காய் சின்ன மூடியாக ஒன்று எடுத்திருக்கேன். அதில் 2 பட்டை 2 கிராம்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு, கசகசா ஒரு அரை ஸ்பூனுங்க. இது நல்லா மாவாட்டம் அரைச்சிக்கலாங்க. ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ நான் தக்காளி ஒன்று எடுத்திருக்கேன், போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாங்க. பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா குழையிட்டுங்க. இப்போ நான் மஞ்சத்தூள் மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். அஞ்சலி பெட்டி ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். பாருங்கள், இது நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சுங்க நமக்கு. இந்த ஸ்டேஜில் வரமிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவு, சின்ன டேபிள் ஸ்பூனில் நான் சொல்கிறேங்க. வீட்லேயே அரைச்ச குழம்பு தூள் ஒரு ஸ்பூன் போடுறேங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் எடுத்து வச்சுருக்க அவரைக்காய் போட்டுக்கிறேன். நான் ஒரு 100 கிராம் அளவு தான் அவரைக்காய் இருக்குங்க, போட்டுக்கிறேன். இதிலே போட்டு நல்லா வதக்கலாம். கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா அடி பிடிச்சிரும். கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து வதக்கிக்கோங்க. அந்த ஹீட் ஆஃப் மூமெண்ட்லேயே வதங்கிட்டு இருக்கும்போது கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாங்க. நம்ம விசில் தான் வைக்க போகிறோம், அதனால் உப்பு போட்டுக்கலாம், சீக்கிரம் வெந்துடும். இப்போது நான் எடுத்து வச்சுருக்க அந்த தேங்காய், சோம்பு, பட்டை, கிராம்பெல்லாம் காமிச்சலைங்க, அதை ஊற்றிக்கிறேன் அரைச்சதை.
பாருங்கள், இதை ஊற்றிட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி விட்டு இப்போ இதுலேயே நான் அந்த மிக்ஸி ஜாரை வாஷ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜில் காரம் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு போட்டுக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷத்தில் ஆயிடுங்க இந்த கிரேவி. நான் விசில் போட்டு ஒரு விசில் 2 விசில் வச்சுக்கோங்க. இது சீக்கிரம் விசில் வந்துடும், அதனால் நான் 2 விசில் வச்சுக்கிறேன். நார்மல் குக்கர்னால் ஒரு விசில் வச்சிங்கன்னா போதும். பாருங்கள், விசில் வந்துருச்சு. இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன். வந்து நான் பார்க்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. நமக்கு சூப்பரான ஒரு கிரேவி ரெடி. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். காரம் உப்பு எல்லாம் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Bye bye.